நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கதை நிஜமாக நடந்த ஒரு உண்மை சம்பவ கதை தான். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதன் காரணமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க கதையோட டாபிக் என்னன்னு பார்ப்போம். என்னுடைய புருஷன் இறந்து போயிட்டாரு. இதன் காரணமாக என்னால் எனக்கு தேவையான எதையும் யாருக்கிட்டேயும் எதிர்பார்க்க முடியல. அதன் காரணமாக என் புள்ள மேலே இருந்த பாசத்தினால என் பையனை வச்சே எனக்கான தேவைகளை நானே பூர்த்தி பண்ணிக்கிட்டேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா வாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் சந்தியா, எனக்கு 37 வயசு. என் புருஷன் பேர் ரமேஷ். அவர் இறந்து 2 வருஷம் ஆகுது. எங்களுக்கு கல்யாணம் ஆகி சுமார் 12 வருஷம் ஆகுது. எனக்கு கல்யாணம் பண்ண நேரம் சரியில்லையா என்னன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு குழந்தையே இல்லை. நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எங்களுக்கு குழந்தையே அமையல. ஆனால் அமையாதது கூட ஒன்று நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் என்னுடைய ஹஸ்பண்ட் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார். இதன் காரணமாக நானும் 2 வருஷம் தனிமையில் தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் எனக்கும் ஒரு துணை தேவைப்படுதுன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இந்த சமூகத்தில் ஒரு பெண்ணால் தனியாக வாழ முடியாது. அதன் காரணமாக தான் எனக்கு ஒரு ஆண் துணை வேணும், எனக்கு பாதுகாப்புக்காக. இது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரு தேவைகளுக்காக ஒரு பெண்மையை நான் உணரணும், அதற்காக ஒரு பெண் ஒரு ஆண் துணை வேணும்ன்ட்டு நான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணேன். இவர் பேர் தான் சுரேஷ். எனக்கு இவர் வேலைக்கு போன இடத்துல பழக்கமானார். இவரும் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஏன்னு கேட்டால் இவரோட மனைவியும் ஒரு நோயால் இறந்து போயிட்டாங்க. இதன் காரணமாக இவர் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தார். இவருக்கு ஒரே பையன் மட்டும்தான். அவரோட பையனுக்கு எங்கள் 2 பேருக்கும் கல்யாணம் ஆகும்போது 15 வயசு. நானும் அவரும் 10 வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ எனக்கு இவர் ஒரு நபராக தெரியுமோ தவிர இவர் தான் நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிறோன்றது எனக்கு தெரியாது. இவர் என்கிட்ட நல்லா தான் பேசினார். எனக்கு பேச பேச இவரும் பிடிச்சது. என்னென்னா இவரும் மனைவி இல்லாமல் இருக்கார், நானும் கணவர் இல்லாமல் இருக்கேன். இதன் காரணமாக 2 பேரும் நாங்கள் பேசி எங்கள் இரு வீட்டார் சம்மதத்தோட எங்களுக்கு கல்யாணம் நடந்துடுச்சு. இதில் என்ன ஆச்சுன்னு கேட்டால் எங்கள் கல்யாண வாழ்க்கை ஒரு 3 வருஷம் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு பார்த்தா இவரும் ஒரு நோயால் இறந்து போயிட்டார். இதன் காரணமாக இவரோட பையனை நாங்களே பார்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. இவரோட பையனுக்கு 15 வயசு தான் ஆகுது. அந்த பையன் பேர் அரவிந்த். இப்போ நானும் அரவிந்த் மட்டும்தான் தனியாக வாழ்ந்துட்டுருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு அரவிந்தை பிடிக்காது. ஆனால் போக போக அரவிந்த் தான் எனக்கு உலகமாக மாற ஆரம்பிச்சிது. ஏன்னு கேட்டால் எனக்கு ஒரு ஆண் துணை தேவைப்பட்டது. அரவிந்துக்கு 16 வயசாக ஆரம்பிச்சிது. அப்போ அவன் ஒரு ஆணாக எனக்கு கண்ணில் தெரிய ஆரம்பித்தான். அதன் காரணமாக நான் இதுக்கு மேலே யாராவது ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணாலும் அரவிந்தை யார் பார்த்துப்பாங்கன்ற காரணத்தினால நான் கல்யாணமே பண்ணல.
நானும் அரவிந்தும் ஃபஸ்ட்டு பேசிக்கவே மாட்டோம். எனக்கு அரவிந்த் சுத்தமாக பிடிக்காது. ஆனால் என் புருஷன் இறந்ததுக்கப்புறம் போக போக அரவிந்துக்கு யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கும் யாரும் இல்லை, அரவிந்த் மட்டும்தான் இருக்கான்ற காரணத்துக்காக நான் அரவிந்து கூட கொஞ்சம் நெருங்கி பழக ஆரம்பித்தேன். என்ன அவன் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவான். நானும் வாப்பா போப்பா அரவிந்துன்னு தான் கூப்பிடுவேன். அவன் என்ன தான் அம்மாவாக என்னை நினச்சி கூப்பிட்டாலும், ஆனால் நான் முறைப்படியான அம்மா அவனுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டால் அவங்க அம்மா இறந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போது அவனுக்கு அப்பாவும் இல்லை. அதனால் அவன் என்னை அம்மான்னு தான் ஏற்றுக்கிறான். எனக்கு மனசில் என்ன ஓடுதுன்னு கேட்டால், என் கணவர் இறந்து 4 வருஷம் ஆகுது. அதே மாதிரி ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணவர் இறந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. நானும் தனிமையில் ரொம்ப வாடி போயிட்டேன். மற்றவங்கள மாதிரி ஒரு நெருக்கமான உறவுகளில் இருக்கணும், அதன் மாதிரியான ஆசைகள்லாம் இருக்கும். எப்படி எல்லா பெண்களுக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் எனக்கு இதற்கு மேலே ஏதாவது ஒரு ஆணை போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க பயமாகவும் இருந்தது. அதனால் நானே எனக்கு சுயமாகவே எனக்கு நானே டெய்லி நைட்டு தானாகவே என் கட்டிலில் பண்ண ஆரம்பித்தேன். அப்போது என் பையன் பக்கத்தில் தான் படுத்திருப்பான். ஆனால் அவன் தூங்கிடுவான். அவனுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் இது தப்புன்றது எனக்கு தெரியும். ஆனால் என்னால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா எனக்கும் ஒரு ஆசைகள்லாம் இருக்குமா இருக்காதா? நானே ஃபோன் எடுத்து வீடியோ பார்த்து தானாக பண்ணிகிட்ருப்பேன். எவ்வளோ நாள் தான் அதே மாதிரி பண்ணுறது? நானும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் என் பையனுக்கு 18 வயசு ஆகிடுச்சி. அவனும் ஒரு பெரிய ஆம்பளை மாதிரி ஆகிட்டான். ஆனால் என்ன தான் இருந்தாலும் நான் பெற்ற பையன் கிடையாது அவன். அதே மாதிரி அவனுக்கான அம்மா நானும் கிடையாது. ஆனால் அவன் அம்மா அம்மான்னு தான் கூப்பிட்றான். ஏன்னா என்னாலையும் ஓரளவுக்கு மேலே என் ஆசைகளை கட்டுப்படுத்திக்க முடியல. வேறு ஆண்கிட்ட போனாலும் ஊர் தப்பாக பேசும். அதனால் நானே என் பையனை கூப்பிட்டேன் ஒரு நாள், இங்கே வா கொஞ்சம் அப்படின்ட்டு. இங்கே வா அரவிந்த், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு. அரவிந்த்கிட்ட கேட்டேன், நீ எதாவது லவ் எதாவது பண்ணுறியா? உனக்கு எதாவது பொண்ணை பிடிச்சிருக்கா? உனக்கு எப்படி இருக்குது? உன் வயசுக்கு நீ ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பித்தேன். அப்போது அவன் சொன்னான், இல்லை எனக்கு ஒரு மாற்றங்கள்லாம் தெரியல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஆனால் இது என்ன மாற்றங்கள்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. இல்லை நான் வந்து யாரையும் லவ்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி சொன்னான். சரி நான் சொன்னேன், நம்ம ஒரு மசாஜ் சென்டர் வைக்கலாம், அதுக்கு நீயே எல்லாருக்கும் மசாஜ் பண்ணி விட்றியா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், இல்லை எனக்கு மசாஜ் பண்ண தெரியாதுமா, நான் இதுக்கு மேலே தாம்மா கற்றுக்கணும், நீங்கள் வேணால் கற்றுக் கொடுங்கன்ற மாதிரி அவன் சொன்னான். அன்னைக்கு அவனுக்கு வேலை இருந்தது. அதன் காரணமாக சரி நீ போயிட்டு வா, நான் நைட்டு கற்று தரேன்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டேன். அன்னைக்கு நைட்டும் ஆச்சு. நானும் கொஞ்சம் என்ன உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் சொல்லிட்டேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட நான் அன்றைக்கி நைட்டு என் பையன் வந்து கேட்டான், சரிம்மா சொல்லித் தரீங்களான்னு. நான் சொன்னேன், இல்லை நான் நாளைக்கு சொல்லித்தரேன்னு. ஆனால் இப்போவும் அவன் என் பக்கத்தில் தான் படுத்திருக்கான். அன்னைக்கு நைட்டு என்னாலையும் தாங்க முடியல. அதனால் திரும்பியும் எனக்கு நானே பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டேன் அன்றைக்கி. சரி இதுக்கு மேலே செட் ஆகாதுன்னு அடுத்த நாள் குற்ற உணர்ச்சிலாம் இல்லை, இதில் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம வேறு யாருக்கிட்டையாவது போனால் தான் தப்பு, நமக்கு இவன் நமக்கு தெரிஞ்சவன், இதான் நமக்கு தப்பு கிடையாதுன்னு நானே அடுத்த நாள் கூப்பிட்டு, சரி வா இங்கே வா மசாஜ் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். ஃபஸ்ட்டு எப்படிம்மா மசாஜ் பண்ணணும்னு அவன் கேட்டான். நான் அதுக்கு தான் சொன்னேன், நீ ஃபஸ்ட்டு சட்டையை கழட்டு, அடுத்தது நானும் என் ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணுறேன். ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே ஃபுல்லாக எண்ணெயை ஊற்றணும். எண்ணெயை ஊற்றி பொறுமையாக தடவணும். தடவ ஆரம்பித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கையை ரெண்டு விரலையும் இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு பொறுமையாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவன் சொல்லும்போதே அவன் முகம் மாறி அவனுக்கு எது பெருசாகணுமோ அது பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்தோன்னே என்னாலையும் ஓரளவுக்கு மேலே தாங்க முடியல. நான் சரி அவனே கேட்டான், கொஞ்சம் பார்வை ஒரு மாதிரி பார்த்து, சரி வாங்க பண்ணலாமான்னு கேட்டான். எனக்கு அப்போ புரியல. ஏன்னா அவன் எப்போதுமே நான் அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவான். ஆனால் அன்னைக்கு சரி வாங்கன்னு சொன்னான். அப்பயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், சரி இவனுக்கும் ஒரு மாதிரி இருக்குது, நமக்கும் ஒரு மாதிரி இருக்குன்னு. சரி நான் சொன்னேன், நான் படுத்துக்கிறேன், நீ வந்தால் பொறுமையாக பண்ணுன்னு சொன்னேன். அவனுக்கு அப்போ லைட்டாக வேர்த்துச்சு. நான் அப்போ சொன்னேன், சரி நீயும் கழட்டிடு சட்டையை, எனக்கு ஃபஸ்ட்டு பண்ணு, அடுத்தது நான் உனக்கு பண்ணுறன்ற மாதிரி சொல்லி ஆரம்பிக்க ஆரம்பித்தோம். அவன்கிட்ட சொன்னதான், அங்கே என்ன இருக்குது பாரு, அதை எடுத்து வா, அப்படியே மேலே முதுகில் ஃபுல்லாக ஊற்றுன்னு. பொறுமையாக முதுகில் ஊற்ற ஆரம்பித்தான். பொறுமையாக தடவ ஆரம்பித்தான். தடவி தடவி மெயினான விஷயத்துக்கு அவனே வந்தான். வந்தானே நானே சொன்னேன், எனக்கு ரொம்ப தனிமையை உணர்கிறேன், எனக்கு இதெல்லாம் தேவை, ஆனால் இதை யாருக்கிட்ட போய் கேட்கணும்னு தெரில, அதனால தான் உன்கிட்டயே நான் கேட்குறேன், எனக்கு இந்த மாதிரி பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டேன். இப்போ அவன் சொன்னான், சரிம்மா உங்களுக்காக நான் பண்ண மாட்டேனா, எனக்கு நீங்கள் முறைப்படியான அம்மா கிடையாது, அதனால் உங்கள் கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டான். நாங்கள் ரெண்டு பேரும் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக பொறுமையாக மெதுவாக பண்ண ஆரம்பித்தோம். அந்த நேரம் நான் அவன்கிட்ட கேட்டேன், உனக்கு எப்படி இருக்குது, உனக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், எனக்கு கையை இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு பண்ணணும், எனக்கு பின்னாடி இந்த மாதிரி பண்ணணும், முன்னாடி இது மாதிரி பண்ணணும், எனக்கு நானே இந்த மாதிரி பண்ணிக்கணும், உங்களுக்கு நான் இது மாதிரிலாம் பண்ணி விடணுன்ற மாதிரி சொன்னான். என்னால் அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் இறுக்கி அணைச்சிட்டு பொறுமையாக பண்ண ஆரம்பித்தோம். நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய கதற கதற பண்ணோம். பண்ணி முடித்தது அன்றைக்கி காலையில் தான் நான் ஒரு பெண்மையை முழுசாக உணர ஆரம்பித்தேன். ஏன்னு கேட்டேன், இதெல்லாம் பண்ணி எனக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ தான் எனக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது. இதே மாதிரி அடுத்தது அவனும் அன்றைக்கி நைட்டு அவனே வந்து கேட்டான், வா பண்ணலாமான்ட்டு. சரி வா பண்ணலான்னு சொன்னேன். இதே மாதிரி நாங்கள் வாரத்தில் 5 நாள் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கே ஓரளவுக்கு மேலே பயம் வந்துடுச்சு. ஏன்னா இப்போ அவனுக்கு 22 வயசு, 4 வருஷமாகவும் நாங்கள் வாரத்துக்கு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்தது இவனுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும். கல்யாணம் பண்ணிட்டா இவன் தனியாக போயிடுவான். இவன் தனியாக போனால் என்னால் என்னோடய உணர்ச்சிகளை எப்படி கட்டுப்படுத்திட்டு இருக்கிறது? ஏன்னா இவ்வளோ நாள் எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு.
வேறு வழி இல்லாமல் அவன்கிட்ட சொன்னேன், வாரத்தில் இது போல் நம்ம 2 நாள் மட்டும் பண்ணிப்போம் அரவிந்த் அப்படின்ட்டு. ஆனால் அவன் ஒத்துக்கவே இல்லை. இல்லைம்மா எனக்கெல்லாம் முடியாது, கல்யாணமே வேணாம், நான் உங்கள் கூடயே இருந்துடுறேன்னா. நான் சொன்னேன், அதெல்லாம் தப்பு, நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், என் வயசு அவ்வளோதான், எனக்கு இப்போ வயசாகிடுச்சி, உன்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு துணைவி வேணும்னு சொல்லி அவனை ரொம்ப வற்புறுத்தி சரி அவனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். அவனும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவன் மனைவியும் வந்தான். வந்து மனைவிக்கு எந்த சந்தேகமும் இல்லாமல் நாங்கள் வாரத்தில் 2 நாள் மட்டும் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டோம். இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். ஓகே, அடுத்ததாக ஒரு நல்ல கதையில் பார்ப்போம்.